வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அன்பொழி தமிழ்ல வெளிவந்திருக்கக்கூடிய குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிற ஆர்டிக்கலை நம்ம இப்போ வாசிக்க போகிறோம். இப்போ எல்லாருக்குமே என்னன்னா, அவங்க அவங்களுடைய குழந்தைகள் உடல் நலத்துல அறிவின் வளத்தோட நல்ல படியாக சிறந்து விளங்கணும், சமுதாயத்துல நல்ல முறையில வாழ வாழணும், வளரணும், அவர்களுடைய எதிர்காலம் நல்லபடியாக செழுமையாக இருக்க வேண்டும், அதற்கு பெற்றோர்கள் நல்ல முறையில சொத்து சேர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லா பெற்றோர்களுக்குமே இருக்கக்கூடிய ஒரு காமனான ஆசை. பொதுவா ஒரு விளைவு வரணும் அப்படின்னா அதற்கு ஒரு செயல் செய்யணும். அப்ப நம்ம என்ன மாதிரியான விளைவுக்கு ஆசைப்படுறோம் எல்லாருமே அப்படின்னா, நல்ல குழந்தையாக வேண்டும், உடல் நலத்திலையும் அறிவின் வளத்திலையும் நல்லபடியாக அந்த குழந்தை இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா, பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம உடல் நலத்தை பேணி பாதுகாக்க வேண்டும், அறிவை நல்ல முறையில் தரம் உயர்த்தி கொள்ள வேண்டும், உயிரை நல்ல முறையில் பேணி செம்மையாக வளர்க்க வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு தவத்தின் மூலமாக, தற்சோதனைகளின் மூலமாக, உடற்பயிற்சிகளின் மூலமாக வருது. அது மட்டும் இல்லாம நல்ல குழந்தைகள் இன்னைக்கு இல்ல, இந்த காலத்துல இருக்கிற குழந்தைகள் அப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம குறை சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, அதற்கு காரணம் ஏற்கனவே உள்ள சமுதாயத்துல இருந்தவர்கள் செய்த விஷயங்கள் தான், அவர்களுடைய குறைகள் தான் காரணம். ஸோ அதை பத்தி நம்ம குறை சொல்லிட்டே இருக்கிறத விட்டுட்டு இனி வரும் சந்ததிகள் நல்ல முறையில இருக்கணும்னா அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு யோசித்து அதன்படியாக செயல்களை செய்து நல்ல விளைவுகளை பெற வேண்டும் அப்படின்னு சுவாமிஜி அவர்கள் சொல்றார். அதற்கு கருவுற்றிருக்கக்கூடிய காலங்கள்ல தாய்மார்களை நல்ல முறையில நம்ம அன்பாக, அமைதியாக, மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள வைத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி தினங்கள்லையோ, போதை பொருட்களை உட்கொண்ட தினங்கள்லையோ, கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வருத்தமாக இருக்கும் பொழுதோ அல்லது கணவன் மனைவி இருவரில் ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுதோ கரு தரிக்குமே ஆனால் அந்த கரு மூலமாக உருவாகக்கூடிய குழந்தை உடலிலும் அறிவிலும் தரம் குறைந்ததாகவே அமையும் அப்படின்னு சுவாமிஜி சொல்றாரு. அதனால முதல்ல பெற்றோர்கள் தங்களை தகுதியாக்கி கொள்ள வேண்டும். அதற்கு உடற்பயிற்சி வேண்டும், காயகல்ப பயிற்சி வேண்டும், தவம் வேண்டும், தற்சோதனை வேண்டும், ஆராய்ச்சி வேண்டும், உயர்ந்த சிந்தனைகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் சொல்றார். அதனாலதான் திருவள்ளுவர் கூட தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் அப்படின்னு சொல்றார். அதாவது ஒரு குழந்தை நல்லதா, நல்ல தகுதியான நல்ல குழந்தையா இல்லையா அப்படிங்கிறது, சாரி, ஒரு மனிதன் உண்மையிலேயே நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறானா இல்லையா, தகுதியான ஒரு மனிதன் தானா, ஒரு நல்ல குடிமகன் தானா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடியது அவரவர் எச்சத்தால் காணப்படும் சொல்றார். எச்சம் அப்படிங்கிறது அவர்கள் விட்டு வைத்த மிச்சம், அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய மிஞ்சி இருக்கக்கூடிய அவர்களுடைய வாழ்நாளைக்கு பிறகும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய அவர்களுடைய சந்ததிகள் தான் ஒவ்வொரு மனிதனுடைய குவாலிட்டியையும் டிசைட் பண்றான். நம்ம வாழ்ந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதுங்கிறத நம்மளுடைய சந்ததிகள் தான் சொல்றாங்க. ஸோ முதல்ல நம்ம நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தால்தான் நமக்கு கருவிலே திருவுடைய நல்ல குழந்தைகள் பிறக்கும் அப்படிங்கிறது தான் திருவள்ளுவரும் சொல்லியிருக்கார். அதே மாதிரி தம்பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். ஒவ்வொருவருடைய சொத்து செல்வம் அப்படிங்கிறது அவர் அவர்களுடைய குழந்தைகள் தான். அந்த குழந்தைகளுக்கு நாம் சேர்த்து வைக்கக்கூடிய சொத்து, உண்மையான சொத்து அப்படிங்கிறது பணமோ காசோ நகையோ நட்டோ கிடையாது, நம்முடைய செயல்கள் தான். அந்த செயல்கள்லேருந்து விளைவு வரும் இல்லையா? அந்த விளைவு நல்ல விளைவாக இருக்கும் பொழுது அதுதான் மிகப்பெரிய அசட், மிகப்பெரிய டெபாசிட் நம்ம குழந்தைகளுக்கு நாம கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்றாரு. திருவள்ளுவரும் அதை தான் சொல்றாரு. சுவாமிஜி அவர்கள் இந்த அசட், ஒரு குழந்தைக்கு சொத்து சேர்க்க வேண்டியதுங்கிறது விஞ்ஞான காலத்துல அவசியமே இல்லை. அவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொன்னாலே அவர்கள் வளமாக வாழ்வார்கள். வளமாக வாழ ஏற்ற கல்வி எதுவோ அந்த கல்வியை கற்பித்து வைத்தாலே அதுவே அழிக்க முடியாத பெரும் சொத்தாகும் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் சொல்றார். அதே மாதிரி இன்னொரு திருக்குறள், தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. ஒரு தந்தை தன்னுடைய குழந்தைக்கு ஆற்றக்கூடிய மிக பெரிய உதவி என்ன அப்படின்னா, அவையத்து முந்தி இருப்ப செயல்னா நம்ம எல்லாருமே புகழோடு இருக்கக்கூடியவனாக அவனை வளர்க்கணும் அப்படி இப்படின்னு நம்ம சொல்றோம். அல்லது எல்லாவற்றிலும் ஃபர்ஸ்டா வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது.
எல்லா விஷயங்களையும், அதாவது உடலால, அறிவாட்சி தரத்தால, சிந்தனையால, தனக்கோ பிறருக்கோ தற்காலத்துக்கோ பிற்காலத்துக்கோ உடலுக்கோ உணர்ச்சிக்கோ துன்பம் எழாத வகையில் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல குழந்தையை பெற்றெடுத்தாலே அதுவே மிகச் சிறப்பான ஒரு விஷயமாக ஆகும். அடுத்ததாக எழு பிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா பண்புடை மக்கட்பெறின். ஒரு மனிதனுக்கு ஏழு பிறவிகள்லையும் தீமை அப்படிங்கிற விஷயம் தீண்டாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா நல்ல பண்புடைய மக்கள் செல்வம் அமைந்து விட்டால் அவர்களுக்கு ஏழு பிறப்பில் கூட தீமை நெருங்காது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் அவர்கள் சொல்றார். ஒருவனுக்கு ஏழு பிறவியிலையும் தீமை வராம இருக்கணும்னா நல்ல பண்புடைய, அந்த பண்புடைய அப்படிங்கிற வார்த்தைக்கு தான் சுவாமிஜி அவர்கள் அந்த ஒரு கிரைட்டீரியா கொடுக்கிறார். தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உணர்ச்சிக்கோ துன்பம் எழாத வகையில செயலாற்றக்கூடிய பெண் சாரி பெண்கள்ல குழந்தைகளை நாம பெற்றெடுத்தோம் அப்படின்னு சொன்னா, வளர்த்து விட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கே ஏழு பிறவிக்கும் தீமை நெருங்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப குழந்தை வளர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கட்டுரை வாசிக்கிறோம். குழந்தைகள் உடல் நலத்திலும் அறிவு வளத்திலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பது பெற்றோர்களுடைய இயல்பான ஆசை. இதோடு மக்களுக்கு அதிக அளவில் சொத்து சேர்த்து வைக்க வேண்டும் என்ற ஆசையும் உண்டு. எந்த ஒரு விளைவினுக்கு நாம் ஆசைப்பட்டாலும் அதற்கு ஏற்றவாறு செயலாற்றினால்தான் அதனை பெற முடியும். இதுவே இயற்கை நியதி. எந்த எந்த செயலையோ செய்துவிட்டு எந்த எந்த முறையிலோ வாழ்ந்துவிட்டு கடவுளை வேண்டிக் கொண்டால் எல்லாம் சரியாகிவிடும், வேண்டியது கிடைத்துவிடும் என்கின்ற ஏமாற்று சொற்கள் ஒரு வலு மிக்க நச்சு போதனையாக சமுதாயத்தில் நிலவி வருகிறது. இதன் விளைவுதான் இன்றுள்ள உலக சமுதாயத்தில் நாம் காணுகின்ற அனைத்து சிக்கல்களும் ஆகும். சென்ற கால நிகழ்ச்சிகளை பற்றி யாரை குறை கூற முடியும்? இன்று நாம் மீள வேண்டும், அதற்கு ஆவண செய்ய வேண்டும், செய்வோம். இன்று விஞ்ஞானம் அறிவிலே சிறந்த இடம் பெற்றுவிட்டது. இக்காலத்தில் தான் குருட்டு நம்பிக்கைகளை தகர்த்து எரிந்து சிந்தனையின் மூலம் நலம் தேட வேண்டும். கல்வி அறிவு பெற்றவர்கள் கூட நல்ல குழந்தை வேண்டுமானால் கோயில்களுக்கு போக வேண்டும், ஆண்டவனை வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று எண்ணுவதையும் செய்வதையும் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இதனால் சமுதாயத்தில் சில இடைநிலையில் உள்ளவர்களுக்கு வாழ்வு கிடைத்து வருகின்றது. வேறு எந்த நன்மையும் கிடையாது. நேரம், பொருள், ஆற்றல், அறிவு இவற்றிற்கு நஷ்டமே ஆம்.
ஒரு குழந்தையின் உற்பத்தியானது பெற்றோர்களுடைய உடல், உயிர், அறிவு இவற்றின் தரத்திற்கு ஏற்றவாறு தான் அமையும். பெற்றோருடைய வினை தொடரே குழந்தை. நல்ல குழந்தை வேண்டுமானால் பெற்றோர்கள் உடலை, உயிரை, அறிவை செம்மையாக பேண வேண்டும். தவம், உடற்பயிற்சி, ஆராய்ச்சி இவற்றால் தங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும். அமாவாசை, பௌர்ணமி ஆகிய தினங்களிலும் போதை பொருட்களை உண்ட மயக்கத்தின் போதும் இருவரில் ஒருவர் வருத்தமாகவோ நோயுற்றோ இருக்கின்ற நாளிலும் கரு தரிக்குமேயானால் குழந்தை உடலிலும் அறிவிலும் தரம் குறைந்ததாகவே அமையும். மேலும் கரு உற்றிருக்கும் காலத்தில் தாயின் மனம் உற்சாகமாக இருக்க வேண்டும் என்பதையும் அந்த குடும்பத்தார் பார்த்து கொள்ள வேண்டும். இத்தகைய அறிவின் விழிப்பில் உற்பத்தியாகின்ற குழந்தையானது உடல் அறிவு நலன்களோடு குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் பெரும் நலம் விளைவிக்கும். பிறந்த பிறகும் வளர்க்கின்ற முறையில் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அந்த குழந்தை எந்தெந்த செயலில் ஈடுபடக்கூடாது என்று நினைக்கிறோமோ அந்தந்த செயல்களை பெற்றவர்கள் குழந்தைகளின் எதிரில் செய்யக்கூடாது. கடைசியாக மக்களுக்கு சொத்து சேர்த்து வைக்க வேண்டும் என்பது இந்த விஞ்ஞான காலத்தில் அவசியம் இல்லை. அவர்கள் வளமாக வாழ ஏற்ற கல்வியை கற்பித்து வைத்தால் அதுவே அழிக்க முடியாத பெரும் சொத்து ஆகும். குழந்தை பெற்றோர் தொடர்பாக வள்ளுவர் கூறியிருப்பதை பாருங்கள். ஒன்று, தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இரண்டு, தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். மூன்று, தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல். நான்கு, எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா பண்புடை மக்கட்பெறின். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் விளைவாக இறைவனே அவ்வப்போது ஆங்காங்கே கணக்கு தவறாத அளவில் வெளிவந்து காட்சியாகவும் சாட்சியாகவும் அமைந்து வருகிறான். இதை கண்கூடாக காணலாம். நல்ல விதமாக இன்பமாக இறைவன் நம் செயலின் மூலம் வெளிப்பட வேண்டும் என விரும்பினால் நாம் சிந்தித்து திட்டமிட்டு விளைவறிந்து செயல்களை செய்ய வேண்டும். இது குழந்தை பெறுவதற்கும் வளர்ப்பதற்கும் கூட பொருந்தும். செயலில் இறங்குங்கள் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை நல்ல முறையில் சிந்தித்து நம்மளுடைய ஆஃப் ஸ்பிரிங்ஸ் என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் நல்ல முறையில் வர வேண்டுமானால் முதலில் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள கற்றுக்கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.